இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். சங்கீதக்காரன் இந்த கால வேளையில இவ்விதமாக இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறான். எப்படி என்றால், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் நான் ஆனந்த சத்தமிடுவேன், கர்த்தரை துதிப்பேன், அவரை மகிமைப்படுத்துவேன். எப்படி இந்த காரியத்தை அவனால செய்ய முடிகிறது என்றால், கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சி ஆக்கினீர். அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, கர்த்தர் செய்த நன்மைகளை அவன் திருப்பி பார்க்கிறான். மகிழ்ச்சி ஆக்கினீர், மகிழ்ச்சி ஆக்குவீர் என்று சொல்லவில்லை, மகிழ்ச்சி ஆக்கினீர். என் கடந்த காலத்துல எவ்வளவோ அற்புதங்களை, எவ்வளவோ ஆசீர்வாதங்களை, எவ்வளவோ எனக்கு பாதுகாப்பை தந்து நீர் என்னை மகிழ்ச்சி ஆக்கினீர். பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில நீர் செய்தீர், அதனால் நான் மகிழ்ந்திருந்தேன். அதன் நிமித்தமாக நான் ஆனந்த சத்தமிடுவேன். அவன் என்ன செய்யறான்? கடந்து போன காலங்களில கர்த்தர் செய்த நன்மைகளை அவன் நினைத்து பார்க்கிறான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தரை துதிக்க முடியல, கர்த்தரை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியல. காரணம் என்னன்னா, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்கள் குறைவுபட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய குடும்பத்துல நிறைய தேவை இருக்குது. இன்னைக்கு என்னுடைய வேலையில பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு என்னுடைய ஊழியத்துல நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இப்படியாக இன்றைக்கு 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 உள்ள பிரச்சனைகளை மாத்திரம் பார்த்து கொண்டு இருப்பதால் தான் கர்த்தரை துதிக்க முடியவில்லை. கர்த்தரை துதிப்பதற்கு நம்முடைய வாயை திறக்க முடியவில்லை. கர்த்தரை துதிப்பதற்கு நம்முடைய இருதயம் ஆயத்தமாகவில்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டுங்க. ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில தான் நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வருகிறார். அப்போ என்னாலுமே நம்முடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நினைத்து கொண்டிருந்தால் கர்த்தரை துதித்து பாட முடியாது. கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கணும். கடந்த காலத்தில் அவர் எனக்கு என்ன செய்தார்? கடந்த காலத்தில் அவர் என்னுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் என்ன?
தாயின் கருவில நான் உண்டான நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் அவர் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ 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 எண்ணிலடங்காத அற்புதத்தை செய்தார், எண்ணிலடங்காத ஆசீர்வாதத்தை தந்தார். இதை நம்ம நினைச்சு பார்த்தாதான் நம்முடைய வாய் திறக்கும், நம்முடைய இருதயம் அவரை துதித்து பாட ஆயத்தமாகும். அப்படி நம்ம துதித்து பாடும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் விலகி ஓடுங்க. நீங்க துதித்து தான் பாருங்களேன், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிற காரியங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாவீதை பார்த்தீங்கன்னா அவன் கர்த்தர் செய்த நன்மைகளை அவன் ஒரு நாளும் மறந்து போகாத உத்தமமான ஒரு ராஜா, உத்தமமான ஒரு ஊழியக்காரன். ஆமா, அவன் ஆடு மேய்த்து தான் கொண்டிருந்தான். ஒரு பெரிய ராஜாவாக கர்த்தர் அவனை அழகு பார்த்தார். கர்த்தர் என்ன பெரிய ராஜாவாக மாத்திட்டார். எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, என்னால் அவரை துதிக்க முடியல, என்னால் அவருக்கு நேரம் செலவிட முடியலன்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. பாருங்க, அவன் எப்படி துதிக்கிறான் என்றால் கர்த்தரை துதித்து அவன் நடனமாடிக்கொண்டு போகிறான், தெருவழியே நடனமாடிக்கொண்டு போகிறான். இதனால சவுலின் குமாரத்தி, அதாவது அவனுடைய மனைவி, அவனை கேலி பண்ணுகிறான், கேலி பண்ணுகிறான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நான் இந்த பொசிஷனுக்கு வந்தது சவுலினால் அல்ல, சவுலின் குடும்பத்தினால் அல்ல, கர்த்தர் எனக்கு தந்தார். அதனால நான் இன்னும் நடனம் ஆடுவேன், இன்னும் அவர்களுடைய பார்வைக்கு அற்பனும் நீசனுமாவேன். என்ன அற்பமாக பார்த்ததாக நீ சொல்கிறாய் அல்லவா, அவர்களுடைய கண்களுக்கு நான் கர்த்தரை துதித்து பாடுவதினால், அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவதினால் எனக்கு எவ்வளவுதான் கேவலம் வந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா, நான் இன்னைக்கு ராஜாவாக இருக்கிறேன்னா அது என்னுடைய பலத்தினால் அல்ல, அது சவுலினால் வந்தது அல்ல, சவுலின் குடும்பத்தினால் வந்தது அல்ல, என் கர்த்தர் தந்தார், என் கர்த்தர் தந்தார், என் கர்த்தர் தந்தார். நினைத்து பார்க்கிற இருதயம் அவனுக்குள்ளாக இருந்ததுங்க. அதனால தான் அவனால் துதித்து பாட முடிந்தது, ஆனந்த சத்தமிட முடிந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு நம்மால கர்த்தரை துதித்து பாட முடிகிறதா? காலையில கர்த்தருடைய சன்னிதானத்துல வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவரை, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நம்முடைய இருதயம் ஆயத்தமாகிறதா? நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்படி ஆயத்தமாக வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி சிந்திக்காதீங்க. இன்னைக்கு நடக்க போகிற காரியங்களை, அதாவது இன்னைக்கு வேலையில இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, இதெல்லாம் தூக்கி அந்த பக்கத்துல வச்சுட்டு அவருடைய சன்னிதானத்துல வரும் பொழுது, ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு காலையில நீங்க ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க, எனக்கு உயிரை தந்திருக்கிறீங்க, இந்த நாளை தந்திருக்கிறீங்க, கடந்த நாட்களில எனக்கு எத்தனை அற்புதங்கள் நீ செய்தீர், இதை நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க. உங்க இருதயம் நிச்சயமாக உடையுங்க. உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் நிச்சயமாக வரும். அவருடைய அன்பை நினைச்சிட்டா போதுங்க, அவர் செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்துட்டா போதுங்க, நம்மளால தாங்க முடியாதுங்க. அவரை துதித்து கொண்டு இருக்கலாம் வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும் அவரை துதித்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குங்க. இதுதான் ஏசப்பா நமக்கு செய்த பெரிய பெரிய காரியங்கள்ங்க, பெரிய பெரிய அற்புதங்கள். இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கர்த்தரை மாத்திரம்தான் துதித்து கொண்டிருப்போம், மனுஷனை துதிக்க மாட்டோம். வேற எந்த சூழ்நிலையும் பார்க்க மாட்டோம். நமக்கு வருகிற அவமானத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம். என் ஆண்டவரை துதித்து பாடுவதனால, என் ஆண்டவரை மற்றவர்களுக்கு சொல்லுவதனால, ஐயோ யாராவது என்ன கேவலமா பார்த்துருவாங்களே, என்னுடைய பொசிஷன் என்ன, நான் பெரிய மேனேஜரா இருக்கிறேன், பெரிய ஆபீசரா இருக்கிறேன், பெரிய பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் தெருவிலையோ இல்லைன்னா என்னுடைய பக்கத்துல தொழில் செய்கிறவர்கள்ட்டையோ என்னிடத்துல வேலை செய்கிறவர்கள்ட்டையோ நான் இயேசுவை பத்தி சொன்னா ஏன்னா என்னுடைய என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, என் பிரஸ்டீஜ் என்னவாகிறது, என்னுடைய அந்தஸ்து என்னவாகிறது, இதெல்லாம் நீங்க மறந்தே போயிருவீங்க. இதெல்லாம் நீங்க மறந்தே போயிருவீங்க. காரணம், ஏசப்பா உங்களுக்கு செய்த அற்புதங்களை நீங்க நினைத்து பார்க்கும் பொழுது, உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை நீங்க நினைத்து பார்க்கும் பொழுது தன்னால உங்க இருதயம் ஆயத்தமாயிரும். நீங்க கர்த்தரை பாடி துதித்து அவரை கம்பீரமாக ஆனந்த சத்தத்தோடு நீங்க அவரை துதித்து பாடுவீங்க. அவருடைய நாமத்தை உயர்த்துவீங்க. அவருடைய நாமத்தை எல்லா இடத்திலும் நீங்க எடுத்து சொல்வீங்க. செய்வீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை நான் துதித்து பாடுவேன், என் ஆண்டவர் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சொல்லுவேன், நான் வெட்கப்பட மாட்டேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் தங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஏசப்பா உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய இருதயம் ஆயத்தமாகட்டும், அவருடைய வாய்களை திறந்தருளும், அவர்கள் உம்மை துதித்து பாட நீர் பலன் தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.